வெள்ளிக்கிழமை என்பது இந்து மதத்தில் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள் செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் அடையாளமான மகாலட்சுமி தேவிக்கு உகந்த நாள். அன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரின் விருப்பமான நிறங்களில் உடைகளை அணிந்தால் அவர் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அருளாசிகளை வழங்குவார் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அணிய வேண்டிய மூன்று முக்கிய நிறங்கள். சிவப்பு நிறம் அணிவது. வெள்ளிக்கிழமை காலையில் சிவப்பு நிற ஆடையை அணிந்து மகாலட்சுமியை வழிபட்டால் அவரது ஆசீர்வாதத்துடன் பண வரவுகளும் வாழ்வில் செழிப்பும் அதிகரிக்கும். இளஞ்சிவப்பு நிறம் அணிவது. இது அன்பையும் கருணையையும் குறிக்கும் நிறம். இந்த நிறம் அணிந்தவர்களுக்கு மன அமைதியும் நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கும். வெள்ளை நிறம் அணிவது. இது மிகவும் மங்களகரமான நிறம். வெள்ளை ஆடைகளை அணிந்தால் மனநிலை அமைதியாகவும் வாழ்வில் நற்பலன்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். வெள்ளிக்கிழமையானது மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய நாளாக இருப்பதால் இந்த நிறங்களை அணிவது இரட்டை அதிர்ஷ்டம் பெறுவதற்கான வாய்ப்பை தரும். ஆகவே வெள்ளிக்கிழமை நீங்கள் சிவப்பு, இளஞ்சிவப்பு அல்லது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து மகாலட்சுமியை வழிபட்டால் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும்.